இன்னைக்கு தினமலருடைய இது உங்களிடம் அப்படிங்கிற ஒரு பகுதி, வாசகர் பகுதி, வாசகர்கள் வந்து கடிதங்கள் எழுதுவாங்க அப்படின்னு தினமலர் சொல்கிறது. ஆனால் அதில் வரக்கூடிய கடிதங்களை எல்லாம் படிக்கும்போது தினமலருடைய உதவி ஆசிரியர்கள் எழுதக்கூடிய கடிதங்கள் போலதான் தெரிகிறது. அது என்ன எழவோ இருக்கட்டும். அதுல வந்து திருமாவளவனுக்கு சூடான ஒரு கேள்வியை ஒரு வாசகர் கேட்டிருப்பதாக தினமலர் சொல்கிறது. என்ன கேள்வினா, திருமாவளவன் சமீபத்தில் சொல்லியிருக்கிறாரு. அவர் ஒரு லாஜிக்கலாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. முருகன் தமிழ் கடவுள் என்றால் அவரது பெற்றோரான சிவனும் பார்வதியும் அண்ணன் விநாயகரும் கூட தமிழர்களாகத்தானே இருந்திருக்க முடியும். அப்படி இருக்கும்போது முருகனை தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய நாம் ஏன் பிள்ளையாரை சொல்றதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை திருமாவளவன் கேட்டிருக்கிறார். இந்த கேள்விக்கு விடை சொல்ல தினமலருக்கோ தினமலரின் வாசகர்களுக்கோ துப்பு இல்லை. அதற்கு பதிலாக அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து சிவபெருமானின் மைத்துனரான திருமால் தமிழரா இல்லையா என்கிற ஆராய்ச்சியில் திருமாவளவன் எப்போது இறங்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இந்த மடைமாற்றக்கூடிய ஒரு செயலை பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டில் காலம் காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். திருமாவளவன் போன்றவர்கள் சனாதனத்தை நோக்கி இது போன்ற கேள்விகளை எல்லாம், லாஜிக்கலான கேள்விகளை எல்லாம் எழுப்பும் போது அதற்கு பதிலளிக்க முடியாமல் கேள்வி கேட்பவர்களை கேலியும் கிண்டலும் செய்வது, வேற ஒரு டாபிக்கு மடைமாற்றுவது, இது போன்ற வேலைகளை தான் இந்த பார்ப்பனர்கள் காலம் காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, நாம சப்ஜெக்டுக்கு வருவோம். முருகன் ஏன் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபடை வீடு என்று சொல்லக்கூடிய முருகனின் ஆறு வீடுகளுமே தமிழ் நிலத்தில்தான் இருக்கிறது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் தான் குன்று இருக்கிற இடங்கள்ல குமரன் இருக்கிறார். வட இந்தியாவில் ஏகப்பட்ட குன்றுகள் இருக்கிறது, குமரன் தான் அங்கு இல்லை. எனவே முருகனை நீண்ட காலமாக தமிழ் கடவுளாகத்தான் இங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்றான ஒரு விஷயம்தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா வட இந்திய பெருந்தெய்வங்கள் எல்லாத்துக்குமே சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சகஸ்ரநாமம்னா என்னன்னா, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஆயிரம் பெயர் இருக்கும். அந்த ஆயிரம் பெயர்களையும் சொல்லி மந்திரம் மாதிரி வரிசையாக சொல்லி துதிப்பது தான் இந்த சகஸ்ரநாமம். விஷ்ணுவுக்கு சகஸ்ரநாமம் இருக்கிறது, சிவனுக்கு சகஸ்ரநாமம் இருக்கிறது. ஆனால் முருகனுக்கு அது மாதிரி சகஸ்ரநாமம் எதுவும் கிடையாது. ஏன்னா வட இந்திய வழிபாட்டில் முருகன் கிடையாது. மாறாக முருகனை துதிப்பதற்கு நமக்கு முழுக்க முழுக்க தமிழில் உருவாக்கப்பட்ட கந்தசஷ்டி கவசம் தான் இருக்கிறது. சங்க காலத்தில் எழுதப்பட்ட திருமுருகாற்றுப்படை இருக்கிறது. இது எல்லாமே பழங்காலத்திலிருந்து தமிழர்கள் முருக வழிபாட்டில் இருந்திருக்காங்க என்பதற்கான ஆதாரங்கள். சரி, இந்த முருகனுக்கு அம்மாவையும் அப்பாவையும் கிரியேட் பண்றது, அண்ணன்னு சொல்லிட்டு கணேசனை கொண்டு வர்றது, இதெல்லாம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகளில் தான் இந்த வேலைகளை எல்லாம் பார்ப்பனர்கள் செய்திருக்கிறார்கள். எதுக்கு அதை செஞ்சிருக்காங்கன்னா, தமிழர்கள் அவர்களுக்கு என்று ஒரு கடவுளை வைத்திருக்கிறார்கள். குறிஞ்சி நிலத்தின் தலைவனான ஒரு வேடனை தங்களுடைய கடவுளாக அவர்கள் வந்து வழிபட்டு கொண்டு வருகிறார்கள். இந்த நிலத்துல நாம நீடிச்சு வாழணும், தலைமுறை தலைமுறையா நாம வசிக்கணும் அப்படின்னும் போது அந்த கடவுளோடு ஏதோ ஒரு சொந்தத்தை வந்து நாம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கு இருக்கக்கூடிய மன்னர்களிடமெல்லாம் வேறு மாதிரியான சொந்தங்களை அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். ஆனால் கடவுளை அப்படி ஏமாற்ற முடியாத. அதற்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஸ்கந்த புராணத்தை இங்க கொண்டு வராங்க. ஸ்கந்தர்னு சொல்லிட்டு வட இந்தியாவில் ஒரு தெய்வம் இருந்திருக்கு. அந்த தெய்வம் தான் நம்ம முருகன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புனை சுருட்டை இவர்கள் உருவாக்கிறார்கள். அந்த ஸ்கந்த புராணத்துல தான் முருகர் என்பவர் தீப்பொறியிலிருந்து பிறந்தவர். அவர் வந்து ஆறு முகம், அவருக்கு வந்து ஆறு முகம் இருக்கு, அவர் ஆறா பிறந்தாரு, ஆறத்தையும் சேர்த்து ஒன்று ஆக்கினாங்க அப்படிங்கிற மாதிரியான கதைகள் எல்லாம் அங்கிருந்து தான் உருவாக்கப்படுகிறது. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்ப்பனர்கள் தங்கள் இருப்பை தக்க வைப்பதற்காகத்தான் இந்த கடவுள் புராணங்களை, இந்த இதிகாசங்களை எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். திருமாவளவன் போன்றவர்கள் அவர்களுடைய அடிமடியிலேயே கை வைக்கக்கூடிய இது மாதிரியான லாஜிக்கலான கேள்விகளை கேட்கும் போதெல்லாம் அவர்களுக்கு ஏன் பதட்டம் வருதுன்னா இதனால தான் பதட்டம் வருது. ராமாயணமும் மகாபாரதமும் ரொம்ப காலத்துக்கு முற்பட்டு எழுதப்பட்டவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கிகள் சொல்கிறார்கள், பார்ப்பனர்கள் சொல்கிறார்கள். ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் ஏன் முருகன் இல்லை அப்படிங்கிற கேள்வியை அவர்களை நோக்கி கேளுங்கள். அதுக்கு அவர்களிடம் ஏதாவது பதில் இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. ராமாயணமும் மகாபாரதமும் வைணவ மதத்தை பரப்புவதற்காக எழுதப்பட்ட இதிகாசங்கள். இவை எல்லாமே வந்து கிரேக்க புராணங்கள், பழங்கால எகிப்திய கதைகள், இதில் இருந்தெல்லாம் சில கதைகளை எடுத்து ஒரு புனை சுருட்டாக இங்கு உருவாக்கப்பட்டவை. இது எல்லாமே கிறிஸ்துவத்துக்கு முன்பாக எழுதப்பட்டவை. காலம் காலமாக ராமாயணமும் மகாபாரதம் இருக்கிறதுன்னு இவர்கள் நம்மிடையே சொல்லி வந்தாலும் கூட அவற்றுக்கான ஆதாரம் எதுவுமே அவர்களிடம் இல்லை. தமிழர்கள் தொன்மையானவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு கீழடியிலிருந்து நாம ஆதாரங்களை எடுத்து தோண்டி எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறோம். அதுபோல ராமாயணத்துக்கோ மகாபாரதத்துக்கோ வட இந்தியர்களிடம், பார்ப்பனர்களிடம், சனாதனவாதிகளிடம் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுல வைணவ மதத்தை பரப்புவதற்காக உருவாக்கப்பட்ட இதிகாசங்கள் தான் இந்த ராமாயணமும் மகாபாரதமும். இதுலையும் முருகரை பற்றி எந்த விதமான கதைகளும் இல்லை. ஸோ முருகரை இவர்கள் எப்போ கையில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் மெது மெதுவாக முருகரை பெருந்தெய்வமாக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த பார்ப்பனர்கள் வந்து செய்திருக்கிறார்கள். முருகருக்கு ஒரு அப்பா அம்மாவை உருவாக்குறது, ஒரு அண்ணனை உருவாக்குறது, எப்போவுமே ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டு. சினிமா எடுத்தாலே நல்லா ஓடும். அந்த காலத்தில் ஏது சினிமா? அதனால் அதற்காக சில இதிகாசங்களை வந்து அவர்கள் புதியதாக, புராணங்களையும் இதிகாசங்களையும் அவர்கள் புதியதாக உருவாக்கி இருக்கிறார்கள். இவையெல்லாம் வெறும் புனை சுருட்டுகள் அப்படின்னு தெரிஞ்சா மக்கள் விழித்தெழுந்து விடுவார்கள். அதற்கு பிறகு பார்ப்பனர்களை நம்ப மாட்டார்கள். பார்ப்பனர்கள் இந்த ஊர்ல எதுக்கு இருக்கணும், ஏன் இருக்கணும் அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். இது போன்ற காரணங்களால தான் அவர்கள் இது போன்ற கதைகளை உருவாக்கி அந்த கதைகளை யாராவது தர்க்க ரீதியாக கேள்வி கேட்டாங்கன்னா ஒன்று, அந்த கேள்வியை திசை திருப்புவது அல்லது கேள்வி கேட்டவரை கேள்விக்கு உள்ளாக்குவது அப்படின்னு விசு பாணியில ஒரு குழப்படி வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த நேரங்களில் காமெடியா பேசுற மாதிரி தோன்றினாலும் கூட அவர்கள் உள்ளுக்குள் பதட்டம் அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு உண்மை. தினமலர் இப்போது திருமாவளவன் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு பதட்டம் அடைந்திருக்கிறது. தினமலர்ல எவ்வளவோ ஆன்மீக எழுத்தாளர்கள் எழுதுறாங்க. அந்த பத்திரிகையில ஆன்மீகம் தொடர்பா அவ்வளவு கருத்துக்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது சிம்பிளா ஒரு சந்தேகத்தை திருமாவளவன் கேட்டிருக்கிறார். முருகர் தமிழ் கடவுள் என்றால் விநாயகர் ஏன் தமிழ் கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அதுக்கு பதிலை சொல்லிட்டு போ. பதில் சொல்ல துப்பு இல்லைன்னா நீங்கள் உருவாக்கிய புனை சுருட்டுகள் எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில் எழுதிட்டோம், அதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு போயிடு. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.